இதோ பாருங்கள், அந்த செம்பருத்தி செடியிலேருந்து கிளையிலேருந்து வேர் இறங்கிருக்கு பாருங்கள். இங்கே டெல்டா சைட்லாம் மழை ரொம்ப தூறிட்டு இருந்ததுனால தொடர்ந்து ஒரு வாரம் அந்த வேர் ஃபுல்லாக கிளையிலேருந்து வேர் வந்து அந்த கீற்றுல இறங்கிருக்கு பாருங்கள். நீங்கள் அந்த மாரி வேர் இறங்கிதுன்னா நீங்கள் பதியம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த கிளைய ஆசை பிளேட்டை வச்சு அறுத்துட்டு கொஞ்சம் குழி ஒரு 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 இன்ச்சு இவ்வளோ குழி போட்டுட்டு அதை ஊனி வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு வாரம் வச்சுருந்தாலே துளுர்த்துக்கும். இந்த வேர் கிளை ஃபுல்லாகவே வெறும் வேர் இறங்கியிருக்கு. இதை பாருங்கள், தெரியுதா? புள்ளி புள்ளி புள்ளியாக. இதுதான் உங்களுக்கு எவ்வளோ தெரியும் தெரில, நேரில் பார்க்கும்போது அவ்வளோ வெள்ளை வெள்ளை வெள்ளையாக வேர் இறங்கியிருக்கு. இதேமாரி நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. Tata, bye bye, see ya.